என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசும் வேத வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். இந்த ரெண்டாம் வசனத்தை தான் நம்ம மூணு நா மூன்று நாட்களாக தொடர்ந்து என்ன செய்ய பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அது அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனமாக இருக்குது. அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல்சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் நம்ம தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். நம்ம கடந்த ரெண்டு நாட்களாக அந்த முந்தின பாகங்களை பார்த்தோம். இந்த நாளில் அந்த ரெண்டாவது அதிகாரத்தின் கடைசி பாகமாக அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் நம்ம தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள்.
அவர்கள்லாம் யார் அப்படின்னா வனாந்தரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், வறண்ட நிலம் போல காணப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், கடுவெளி போன்ற வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு தான் அதெல்லாம் என்ன செய்து நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எப்படி என்ன செய்வாங்களாம், அவங்க கர்த்தருடைய மகிமையை காண்பாங்களாம், நம்ம தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்களாம். இப்போ கர்த்தருடைய மகிமை அப்படின்னு சொன்னால் அதை யாராலும் விவரித்து சொல்லவே முடியாது. கர்த்தருடைய மகிமையை காண்கிற கண்டு உயிரோடு வாழ்ந்தவர்கள் ரொம்ப குறைவு தான். ஆனால் கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்காங்கன்னா எல்லாருக்கும் அந்த கிருபையை கர்த்தர் என்ன செய்கிறார், அளிக்கப் போகிறார். கர்த்தருடைய மகிமை அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வார், பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே அப்படிம்பார். அப்போனா அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை நாம் பெற்றுக்கொள்வதுதான் கர்த்தரின் மகிமை. கர்த்தரின் மகிமை காண்பார்கள், கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள் அப்படின்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட இந்த உலகத்திலேயே நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தையும் அந்த சமாதானத்தையும் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லத்திலும் நாம் அனுபவிக்கிறது தான் கர்த்தருடைய மகிமை. அப்போ அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னத்தில் நம்ம என்ன செய்யணும், களி கூர்ந்து மகிழ வேண்டும். ஜெபிக்கிற நேரம் யாருக்கெல்லாம் இன்பமான நேரமாக இருக்கோ அவங்க நிச்சயமாகவே கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள். ஜெபிக்கிற நேரம், வேதம் வாசிக்கிற நேரம் யாருக்கெல்லாம் ஒரு பரவசமான நேரமாக இருக்குதோ அவர்கள் கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள். ஆண்டவருடைய மகிமையை கண்டவங்க தான் அந்த பிரசன்னத்தில் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அவருடைய வேத வசனத்தை வாசிக்க முடியும், அவருடைய கிருபையில களி கூர்ந்து மகிழ முடியும். வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும் என்று த தொண்ணூறாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அவருடைய கிருபையின் பிரசன்னம், அவருடைய மகிமையின் பிரசன்னம் நம்மோடு இருக்கும்போது தான் அதை நம்ம காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அந்த வனாந்தரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முன்னால் மேகஸ்தம்பம், பின்னால் அக்னி ஸ்தம்பம், ரெண்டுமே அவருடைய மகிமையின் காரியங்கள். அதை அவர் கொடுத்தாங்க, கொடுத்தார் ஆண்டவர். ஆனால் அவங்க அதை புரிந்து கொள்ளலை, அவருடைய மகிமையை புரிந்து கொள்ளலை. நம்மிலும் கூட அநேகம் பேர் அப்படி தான் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைய மகிமையான காரியங்கள் நடத்துவார். ஆனால் அதை புரிஞ்சுக்கிடாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதோ நடந்துகிட்ருக்கு, அவங்கள போல தான் நமக்கு நடக்குது அப்படின்னு இல்லை. ஆண்டோடைய மகிமை ஒரு தனியாக என்ன செய்யும், எல்லாருக்கும் அது பிரசன்னமாக இருக்கும். உணர்ந்து கொள்ளணும் அதை. இது கர்த்தரால் தான் இது நடந்தது, கர்த்தர் தான் இதை நடத்தினார், எனக்கு இந்த காரியத்தை இப்படியாக மாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு மகிமையை உணர்ந்து கொள்ளும் அனுபவம் நமக்கு வேணும். அப்புறம் தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். தேவனுடைய மகத்துவம்னா அவருடைய மகத்துவத்தை நாம் சொல்லி முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரியவர், செயலில் வல்லமையானவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர் அவர். அவர் கொடுக்குற ஒவ்வொரு செயல்களும் ஆலோசனைகளும் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது தேவனுடைய மகத்துவம். இந்த ரெண்டையும் காண்கிற ஒரு மனிதன் வந்து நிச்சயமாகவே அவருக்கு அவருடைய பிள்ளையாகத்தான் இருக்க முடியும். கர்த்தருடைய மகிமையையும் அவருடைய தேவனுடைய மகத்துவத்தையும் காண்கிறவர்கள் வேற யாரும் காண முடியாது. அவருடைய சொந்த பிள்ளைகள் தான் அதை என்ன செய்ய முடியும், காண முடியும். நம்முடைய வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருக்கிறோமா, ருசிச்சிருக்கிறோமா? நம்ம ஒவ்வொருவரும் யோசனை பண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு காலகட்டங்களில் நம்ம என்ன செய்தோம், அதை அனுபவித்திருக்கிறோம், ருசிச்சிருக்கிறோம், அவருடைய மகத்துவத்தை பார்த்துருக்கிறோம், அவருடைய மகிமையை பார்த்துருக்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம என்ன செய்யணும்? உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய திருமணம் முடிந்ததிலிருந்து இது வரைக்கும் அவருடைய மகிமையும் அவருடைய மகத்துவத்தையும் நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன், நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ பெரிய தேவனாக எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தார், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருந்தார், ஊழியத்தின் காரியங்களில் இருந்தார். அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் பெரியவர், உன்னதமானவர். அவருக்கு நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? அவருடைய மகிமை மகத்துவத்தையும் கண்டு நன்றி சொல்லுகிறவர்களாய், நன்றியுள்ள நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்கணும். ஆமேன். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். அப்பா, அவன் நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய மகிமையும் மகத்துவத்தையும் உம்முடைய மாட்சிமையும் உணர்ந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையில காணப்பட எங்களை பிரித்து